ஒரு ஊழியத்தின் மேல் கர்த்தர் வைத்திருக்கின்ற அபிஷேகம், ஆர் த மேண்டில் என்று சொல்லுவார்கள், ஒரு சால்வை. எலிஷா மேல் இருந்தது போல ஒரு சால்வை ஒரு ஊழியத்தின் மேல், அந்த ஊழியத்தினுடைய தலைமத்துவத்தின் மேல் கர்த்தர் ஒரு கிருபை வைத்திருக்கிறார். அந்த ஊழியத்தின் கீழ் வந்து நீங்கள் அமரும் போதும், அந்த ஊழியத்தை உட்கொள்ளும் போதும், அந்த ஊழியத்தினுடைய கிருபைகள் நிமித்தமாக உங்கள் வாழ்க்கையில பல்வேறு காரியங்களை கர்த்தர் செய்வதை கண்டிருக்கிறோம். இந்த வருஷத்தின் முடிவு வரைக்கும் நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் உங்களை நன்மையால் முடிசூட்டுவாராக. உங்கள் வாழ்க்கை பெரிய பரிமாற்றங்களை காணட்டும் இந்த வாழ்க்கையின் பயணத்தில். ஆமேன். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கியதும் ஏற்படுத்தியதும் கர்த்தருடைய கிருபை. இந்த கிருபைக்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரத்தினுடைய ஏழாம் வசனம், One Corinthians four and seven, for who maketh thee to differ from another? இன்னொருத்தருக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? And what hast thou that thou did not receive? நீங்கள் பெற்றுக்கொள்ளாதது ஏது? நானா பெற்றுக்கொள்வீர்களேயானால் அதில் நீ மகிமைப்படாதே. ஆமென். As if thou hast not received it என்று வாசிக்கிறோம். ஸோ ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்ம ஒரு ஊழியத்தில் வந்து, ஒரு சபையில் வந்து, ஒரு ஊழியக்காரரோடு அந்த ஊழியத்தின் தலைமத்துவத்தோடு சேர்ந்து ஊழியம் செய்யும் போது நான் நம்புகிறேன், கர்த்தர் ஒரு பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறார். விசுவாசிக்கிறவர்களுக்கும் விசுவாசியாதவர்களுக்கும் ஒரு பிரிவினை காட்டுகிற நேரம்தான் இந்த நேரம் என்று நான் நம்புகிறேன். பக்கத்து சொல்லுங்க, நான் விசுவாசிக்கிறேன். அந்த கிருபை உங்க வாழ்க்கையில வரும்போது பெரும் அளவுகளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பதினஞ்சாம் அதிகாரத்தினுடைய பத்தாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். பவுல் சொல்லுகிறார், I am what I am by the grace, but by the grace of God I am what I am, and his grace which was upon me was not in vain, but I labored more abundantly than they all, yet not I, but the grace of God which was with me. நம்ம இந்த தூரம் வந்ததும், இந்த தூரம் நின்றதும், இந்த நூறு தூரம் உயர்ந்ததும், இத்தனை மகத்துவங்களை கண்டதும், நீங்க மட்டுமல்ல, ஊழியம் மட்டுமல்ல, உங்க சந்ததிகளும், உங்க வேலை, உங்க வியாபாரம், உங்க தொழில், உங்க வாழ்க்கையினுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இன்றைக்கு நலமாயிருப்பதற்கு காரணம் எத்தனை பேர் பவுலை போல சொல்ல முடியாது, கர்த்தருடைய கிருபைதான். அந்த கிருபை ஒரு ஊழியத்தின் மேல் இருந்தால் அந்த ஊழியத்தில் இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நான் இன்னைக்கு இயேசுவின் நாமத்துல ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன், இந்த கடைசி எல்லை வரைக்கும் உட்கார்ந்து இருக்கிற ஒருவர் கூட இந்த வருஷம் வீணானவைகளை காணக்கூடாது. எடுத்த எல்லா காரியத்திலும் கர்த்தர் உங்களுக்கு பெரிய ஜெயத்தை, வாழ்க்கை தொடங்கி சுபாவம் தொடங்கி செல்வம் வரைக்கும் வெற்றியை காண்பீர்களாக.
இப்படி சொல்ல, அப்போஸ்தலர்கள் மேல், தீர்க்கதரிசிகள் மேல், அல்லது ஒரு ஊழியத்தின் மேல் என்ன கிருபை இருக்கிறதோ அந்த கிருபை எதற்காக அவருக்கு கொடுக்கப்படுகிறது என்றால், எந்த ஊழியத்தை, எந்த மேண்டேட், எந்த ஒரு அசைன்மெண்ட் அவங்க கம்ப்ளீட் பண்ணணுமோ அதை நிறைவேற்றுவதற்கு அந்த கிருபை கர்த்தர் அவர்களுக்கு கொடுக்கிறார். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஒரு தேவ மனுஷன் மேல கிருபை இருக்கு, தேவனுடைய வல்லமை இருக்குன்னா அது சும்மா அவருக்கு அவருக்காக கொடுக்கல. அவரை எதுக்காக கர்த்தர் அழைச்சாரோ அதை நிறைவேற்றுவதற்காக தான் அந்த கிருபை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த கிருபை அந்த ஊழியக்காரனோடு நின்றுடாது. அந்த ஊழியத்தின் கீழ் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த கிருபை அவர்கள் மேல் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. இன்னைக்கு ராத்திரி நான் ஜெபிக்கிறேங்க, நியூ லைஃப் என்ற இந்த சபையில் இருக்கின்ற ஊழியர்கள் மேல என்ன கிருபை, எதை சாதிக்கணும்னு கர்த்தர் வச்சாரோ அதை விட பல மடங்கு அந்த கிருபை உங்க மேல பகிர்ந்தளித்து நீங்க எழுந்து சாதிக்கிறவர்களா இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நூத்தி முப்பத்தி மூன்றாம் சங்கீதத்தினுடைய ஒன்றாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். இதோ சகோதரர்கள், how good and how pleasant it is for brethren to dwell together in unity. அடுத்த வசனம், ஆமென். Uh, um, it is like the precious ointment upon the head that ran down the beard, Aaron's beard, and went down to the skirts of his garments. அடுத்த வசனம், as the dew of Hermon and descended upon the mountains of Zion, for there the Lord commanded the blessing, even life forevermore. என்ன சொல்றாருன்னா, ஆரோனுடைய சிரசின் மேல ஊற்றப்படுகிற எண்ணெய், அவ அது தலைமத்துவத்தை காட்டுகிறது. அந்த தலைமத்துவத்தின் மேல என்ன எண்ணெய் இருக்கோ, ஒரு பாஸ்டர் மேல, ஒரு அப்போஸ்தலர் மேல, ஒரு தீர்க்கதரிசி மேல, அதனால்தான் கர்த்தர் உங்களை கொண்டு வந்து ஒரு திருச்சபையில பொருத்துகிறார். அந்த சிரசின் மேல் இருக்கிற எண்ணெய் தாடி வழியாக வழிந்து தன் வஸ்திரம் வழியாக வந்து சரீரமாகிய சபையின் மேல கர்த்தர் வைத்து, ஆமென், இங்கே இருக்கின்ற எல்லா வெற்றியினுடைய மகத்துவங்களும் கடைசி விசுவாசி வரைக்கும் கர்த்தர் பகிர்ந்தளிக்கிறார். வலது கை உயர்த்தும் போது இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தோடு அறிக்கை செய்கிறேன், விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறேன். தோல்வியை கண்ட இடத்திலெல்லாம் ஊழியத்தின் மேல் இருக்கின்ற கிருபையினால, ஊழியர்கள் மேல் வைத்த அபிஷேகத்தினால உங்களையும் கர்த்தர் கைவிடாமல் உங்கள் சந்ததிகளை ஆசீர்வதித்து வெற்றி பூத்தவர்களாய் நிறுத்துவார் என்று இயேசுவின் நாமத்தில் அறிவிக்கிறேன். ஹல்லேலூயா. அதே எந்த அழைப்புக்காக, எதை நிறைவேற்றுவதற்காக, எந்த மேண்டேட்டை கம்ப்ளீட் பண்ணுவதற்காக அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் மேல் கர்த்தர் கிருபை வைத்தாரோ அந்த கிருபை கர்த்தர் உங்க மேல தருவார். ஒரு ஒரு ஆசாரியன் மேல இருக்கிற அபிஷேகத்தாலேயே அந்த எண்ணெய் ஒழுகி அது வஸ்திரமாகிய சரீரம் வரைக்கும் செல்லும் என்றால், அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகளும் பெரியவராய் இருக்கிற தலையாகிய கிறிஸ்துவனுடைய வல்லமை இன்னைக்கு ராத்திரி அதே அபிஷேகம் உங்கள் மேலும் வந்து பகிர்ந்தளிக்கப்படும் போது எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனையோ வருஷம் இல்லாத தெய்வீக சுபாவ பரிமாற்றங்கள், டிரான்ஸ்ஃபர்மேஷன், அசைன்மெண்ட் கம்ப்ளீட் பண்ற ஆற்றல், எடுத்த காரியத்தை ஜெயமாய் மாற்றும் கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆசாரியன் மேல் இருந்த எண்ணெய், ஆமேன், அது தலை வழியாக, ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? உங்கள் வாழ்க்கையிலும் அது விளங்க தொடங்குகிறது. மூணு பேரை தட்டி சொல்லுங்க, நான் சரீரமாகிய சபையில இருக்கிறேன் அப்படின்னு. இங்க இன்னொரு சத்தியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், ஆழமாய் நீங்க சிந்திக்கணும். இந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தரார், நீங்க வந்து பெற்றுக்கொள்றீங்க. ஆனா அந்த கிருபை, கிருபைக்காக யாரோ ஒருத்தர் உழைக்கிறார். இயேசுநாதர் உழைத்தார், அவர் பாடுபட்டார், நீங்க ஓசியில வாங்கிக்கிறீங்க. தேவ மனிதர்கள் பாடுபடுகிறார்கள். எதற்காக? அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள. அந்த கிருபையின் கீழே வந்து அமர்ந்திருக்கும் போது அந்த கிருபை உங்க மேலையும் கர்த்தர். யோவான் சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தின் முப்பத்தி ஏழாம் வசனம் இப்படி சொல்றார், And herein is the saying, the true one soweth, another one reapeth. <laughs> ஆமென். ஒரு மெய்யான சொல்லை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவர் விதைக்கிறார், இன்னொருத்தர் அது அறுக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் பாடுபடுகிறார், நீங்க வந்து உட்கார்ந்து வாங்கிட்டு போயிடுறீங்க. எவ்வளவு நல்லவர் என் ஆண்டவர். யாரோ ஒரு ஊழிக்காரனை கர்த்தர் உபத்திரவ பாதையில நடத்துகிறார். இந்த உபத்திரவத்தில் அவர் கர்த்தரோடு உறவாடி ஒரு என்கவுண்டர், அவரோடு சந்தித்து அவரோடு இருந்து அந்த பாடுகளை சகித்து அவர்கிட்ட இருந்து நிறைய கிருபைகளை பெற்றுக்கொள்கிறார். ஆனா நீங்க உண்மையா வந்து அவரை கர்த்தரை தேடும் போது ஒருத்தர் விதைத்தாரு, நீங்க அதை அறுப்பீங்க. நான் ஜெபிக்கிற இந்த சபையின் மேல் கர்த்தர் வைத்த கிருபையினால என் சத்தத்தை கேட்கிற ஒருவர் கூட எந்த விஷயத்திலும் தோல்விகளை காணாமல் மங்களம் பூத்தவர்களாக சந்ததியின் அனுகிரகத்தோடு வழிகளில் வெற்றியை தந்து கர்த்தர் உங்களை நடத்துவார் என்று நான் ஜெபிக்கிறேன்.